பத்தி பேசலேன்னு நினைக்க கூடாது. கூடங்குளம் அனல் மின் நிலையத்திற்கு வந்த ஒரே தலைவர் விஜயகாந்த் ஒருவர் தான் முறையில் சொல்லுங்க.
விஜயகாந்த் தானம் செஞ்சாரு, தர்மம் செஞ்சாரு, ஏழைகளுக்கு உதவுனாரு, எல்லாத்துக்கும் உதவுனாரு, விதவை பெண்களுக்கு உதவுனாரு. அதெல்லாம் நான் பேச மாட்டேன். அதெல்லாம் விஜயகாந்தனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட தான தர்மங்களை நான் இதுல சேர்க்கவே மாட்டேன். விஜயகாந்த் என்ன செஞ்சாரு அப்படின்ற பதிவு தான் இந்த முழுக்கையான பதிவு. சீமான் தம்பிகள் முழுசா கேளுங்க, சரியா? கேட்டா தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரட்சி கலைஞர் வந்து 2004 பகுதிகளில் காவேரி நீர் தரலைன்னா உனக்கு நாங்கள் மின்சாரம் தரமாட்டோம் அப்படின்னு நெய்வேலியில வந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அதுக்கு பிறகு 2005 தேர்தலுக்கு வர்றாரு. தேர்தலை கட்சியை தொடங்கினதுக்கு பிறகு தாதுமணல் கொள்ளையை தடுக்கிறார். இந்த தாதுமணல் கொள்ளை யார் பண்றாங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கிற மாஃபியா கும்பல் தாதுமணல் கொள்ளையை வந்து எடுக்கிறான். அந்த கொள்ளையை தடுக்கிறதுக்கு அன்னைக்கு மாநில அரசு கேட்கும்போது மாநில அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. மத்தியில் முதல் முதல்ல காங்கிரசுடைய மன்மோகன் சிங் ஆட்சி அன்னைக்கு பிரதமர், அவரை நேரில் சந்திச்சு மனு கொடுத்தப்பட்டது கூட பிறகு அந்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கை நடத்துறவங்க ஒரு குழு அமைச்சு அந்த குழு உண்மையிலேயே இங்கு காதுமணல் கொள்ளை அடிக்கப்படுதா அப்படின்னு இருக்கும்போது ஆமா அது அடிக்கப்படுது என்று முதல் முதல்ல தடுத்து நிறுத்தியவர் புரட்சி கலைஞர் அவர்கள். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் 2 வருஷம் போராட்டம் நடந்துச்சு. எந்த அரசியல் தலைவரும் அங்க போல, அதற்கான எந்த அறிவிப்பும் அறிவிக்கல. தன்னிச்சையா அந்த மக்கள் போராடினாங்க. அந்த மக்களை நேரில் சந்திச்சு அந்த மக்களுடைய குறைகளை கேட்டு எது இங்கு நடக்க வேண்டும் அப்படின்னு பார்த்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பார்த்து அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தினுடைய பிரச்சனையை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு கூடங்குளம் அணுமின் நிலையம் இயங்குது. அந்த மக்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் புரட்சி கலைஞர் அவர்கள். மணல் கொள்ளையை தடுத்தார். கொள்ளிடம் ஆற்றுல மணல் எடுப்பதை தவிர்க்க அவரே நேரடியாக வந்து கும்பகோணத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மணல் கொள்ளையில் ஈடுபடுற லாரிகளை சிறைப்பிடிச்சு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தினார். அதுக்கப்புறம் அவர் எடுத்தது தாமிரபரணி தண்ணீர், விவி மினரல்ஸ். தமிழ்நாடு முழுவதும் அன்னைக்கு முதல் முதல்ல குடிநீர் வருது 10 ரூபாய்க்கு கேன்ல பாக்கெட்ல இதெல்லாம் வருது. பெப்சி நிறுவனமும் கொக்கோ கோலா நிறுவனமும் தண்ணீரை சட்டத்துக்கு விரோதமாக எடுப்பதை தடுத்து நிறுத்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து விவி மினரல்ஸ்ல தடுத்து நிறுத்தினவர் புரட்சி கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தாமிரபரணி ஆற்றுல எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அங்க நீர் ஓடிக்கிட்டு இருக்கு. 2007 பகுதியில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றுல தண்ணியே வரல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தடுப்பு அணையெல்லாம் செஞ்சு பெப்சி நிறுவனமும் கொக்கோ கோலா நிறுவனமும் விவி மினரல்ஸ் தண்ணியும் போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருந்தான். அதை தடுத்து நிறுத்தினவர் கேப்டன். அதுக்கு பிறகு எண்ணற்ற பள்ளிக்கூடங்களை சீரமைப்பதற்காக அவர் மேற்கொண்ட முடிவு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு குடிநீர் சுகாதாரமாக கிடைக்கணும் அப்படின்னு அவரே ஃபில்டர் தண்ணீர் மிஷினை வாங்கி கொடுத்தார். கிட்டத்தட்ட 2600 பள்ளிகளுக்கு அது போய் சேர்ந்துச்சு, கிராமப்புறம் வரையும் போய் சேர்ந்துச்சு. அதற்கு பிறகு அவர் எடுத்த முடிவு மதுவிலக்கு. மிகப்பெரிய அளவில் மதுவிலக்கு போராட்டத்தை 2013 2014 பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி கடைகளை குறைக்கிறது மட்டும் இல்ல, மதுவே விற்கக்கூடாது தமிழ்நாட்டில் என்ற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் மதுவிலக்கு போராட்டத்தை எடுக்கிறா? யாரும் எடுக்கிறது கிடையாது. பிஆர்சி நிறுவனத்தில் பஸ்ஸுகள் வந்து சரியா பராமரிக்கப்படுறதில்ல, இங்க மிகப்பெரிய ஊழல் நடக்குதுன்னு நேரடியாக களத்தில் சென்று பிஆர்சி பஸ்ஸினுடைய நிலைமையை, பஸ்ஸினுடைய அந்த டிப்போவை அவரே முற்றுகையிட்டு அந்த டிப்போக்குள்ள என்னென்ன குறைபாடெல்லாம் நடக்குதுன்னு சுட்டி காமிச்சு பேசினார். அதை முன்னெடுத்தார். பால் நிறுவனங்கள் எந்தெந்த அளவுக்கு கொள்ளையடிக்குது, எந்தெந்த அளவுல நீரை கலக்கிறது, எந்த அளவுக்கு சட்டத்துக்கு விரோதமா இது நடக்குது அப்படின்னு அவர் போராட்டம் எடுத்தார். விலைவாசியை எதிர்த்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாரு. விலைவாசிக்கு எதிராக அவரே முன்னின்று போராட்டங்களை நடத்தி விலைவாசியை குறைப்பதற்கு போராட்டம் எடுத்திருக்காரு.
முல்லை பெரியார் அணையில 142 அடியை கொண்டு வரக்கூடாதுன்னு கேரளா அரசு இருக்கும்போது முதல் முதல்ல அந்த போராட்டத்தை நீங்க பத்திரிகையில் எடுத்து பார்த்தா தெரியும். முதல் முதல்ல போராட்டத்தை அறிவிச்சவர் கேப்டன் தான். ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேரை சுட்டுக் கொள்ளும் போது முதல் முதல்ல சுட்டவன் எங்க இருக்கிறான், வெட்டினவன் எங்க இருக்கிறான், வெட்ட சொன்னவன் எங்கன்னு சந்திரபாபு நாயுடு பார்த்து கேட்டு மிகப்பெரிய போராட்டத்தை தழுவி இறந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 50,000 ரூபாய் உதவித்தொகையை கொடுத்து நேரடியாக போய் பார்த்தவர் கேப்டன். அதுக்கு பிறகுதான் ஜெயலலிதாவும் கலைஞரும் கூட நிதி அளிச்சாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு போய் மேகதாது அணையை கட்டுவதை நிறுத்தியவர் புரட்சி கலைஞர் அவர்கள். எந்த கட்சி கூட்டத்துக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு கட்சிக்கு துணிவு தைரியம் தில்லு இருந்தா எல்லா கட்சி கூட்டத்துக்கும் போக சொல்லுங்க பார்ப்போம். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட சொல்லுங்க, யாருக்கா தைரியம் இருக்கா பார்ப்போம். என் தலைவன் ஒருவனுக்கு தவிர மிச்சம் யாருக்கும் அந்த தகுதி திராணி கிடையாது. அப்படி ஒவ்வொரு செயல்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள். இன்னைக்கு மழையில் பெய்த காளான்கள்லாம் கேப்டன் என்ன செஞ்சாரு, இனி இந்த கட்சி அவ்வளவுதான் நினைக்குது. கேப்டன் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் பின்னால் பிரேமலதா விஜயகாந்த் இருந்திருக்கிறார். இன்றாலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னன் தனியாக பெண்மணியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து அதை ஒழித்துக் கொண்டிருக்கும் குரல் பிரேமலதா விஜயகாந்தின் குரல். அதாவது இன்னைக்கு வந்து கவர்ச்சி திட்டத்திற்கும் உதவி இந்த 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுற மக்கள் இருப்பதனால் தான் உண்மையான கட்சிகளுக்கும் உண்மையாக மக்கள் மீது கொண்ட அக்கறை கொண்ட கட்சிக்கும் இன்னைக்கு வலிமை இல்லாம போயிருச்சு. சீமான் மேனிக்கு பஞ்சு டைலாக் பேசுற ஆளுக்கும் கவர்ச்சி திட்டத்தை அறிவிச்சு 1000 500ன்னு கொடுக்குற கட்சிகளுக்கும் தான் இன்னைக்கு செல்வாக்கை தவிர, ஜாதி கட்சிகளுக்கும் செல்வாக்கை தவிர, உண்மையாக மக்கள் மீது அக்கறை கொண்டு பல போராட்டங்களை எடுத்து பல போராட்டத்துக்கு முன்மாதிரியாக இருந்து அரசியலில் ஒரு மாற்று சக்தியாக விளங்கிய தேமுதிகவை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சு எவ்வளவோ பிரச்சனைகள். குறிப்பா சொல்லணும்னா 66 இடங்களில் வழக்கு தொடர்ந்து புரட்சி கலைஞர் மேல அவர் அலைய வச்சாங்க. பத்திரிகை துறை இன்னைக்கு பத்திரிகை துறைக்கு பாதுகாப்பு இருக்கா? எவ்வளவு அவமானங்கள் எவ்வளவு அசிங்கங்களை தாங்கி பத்திரிகை துறை ஒவ்வொன்று நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை துறையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு எவ்வளவு கண்ணியமற்ற பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆனா பத்திரிகையாளர் வந்தா காருக்குள்ள இருந்தா கூட இறங்கி பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இருக்காருன்னா அது புரட்சி கலைஞர் அவர்கள் தான். அதற்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு எவ்வளவோ தமிழ்நாட்டில் நடக்குது பிரச்சனைகள். ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் தீர்க்கமான முடிவு, ஆணித்தனமான முடிவு எடுத்திருக்காங்களா? நீட்டு தேர்வு வரும்போது முதல் முதல்ல புரட்சி கலைஞர் ஒருவர் மட்டும் தான் சொன்னார். ஆமா, 12 ஆண்டுகள் படித்து பரீட்சை எழுதிய என் மாணவ மாணவி செல்வங்கள் இந்த பரீட்சையும் எழுதி கூடிய சீக்கிரத்தில் வெற்றி பெறுவார்கள். இந்த தேர்வு வந்தால் லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு நேர்மையான முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் கல்வியில் முதலிடம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்தார். எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்த புரட்சி கலைஞர் இறுதியில் பொய் சொல்ல முடியாமல் இருந்தார் என்பதுதான் உண்மை. அவர் மட்டும் பொய் சொல்லி 5000 ரூபாய் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருந்தா ஜெயிச்சிருப்பார். 110 கீழ் விதியின் கீழே சட்டமன்றத்தில் படிக்க வச்சு ஜெயலலிதாவே ஆட்டம் காண வச்சவர்.